திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி வெல்லப்போவது யார்? திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, திருவள்ளுவர், பூவிருந்தவல்லி, ஆவடி, மாதவரம் என்ற ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு திருவள்ளுவர் நாடாளுமன்ற தொகுதி உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டுகள் வரை செயல்பட்டது. சுமார் மூன்று தேர்தல்களை சந்தித்தது. இதன் பின்பு திருவள்ளுவர் நாடாளுமன்ற தொகுதி ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியோடு இணைக்கப்பட்டு விட்டது. பின்பு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தொகுதி மறுசீரமைப்புக்கு பின்பு திருவள்ளுவர் தொகுதி மீண்டும் உருவாக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து திருவள்ளுவர் நாடாளுமன்ற தொகுதியில் மூன்று பொது தேர்தல்கள் நடைபெற்றுள்ளது. இதில் காங்கிரஸ் கட்சியே அதிக முறை வென்றுள்ளது. காங்கிரஸ் கட்சி நான்கு முறை திருவள்ளுவர் நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சி இரண்டு முறை வெற்றி பெற்றுள்ளது. திருவள்ளுவர் நாடாளுமன்ற தொகுதி தொழில் வளர்ச்சி மிக்க தொகுதியாக காணப்படுகிறது. சென்னைக்கு அடுத்து மிக வேகமாக வளரக்கூடிய நகரமாக திருவள்ளுவர் உள்ளது. இந்த திருவள்ளுவர் மாவட்டத்தில் உள்ள பல நகரங்கள் மிக வேகமாக வளர்ந்து வருகிறது. தலைநகருக்கு அருகில் இருப்பதனால் பல நிறுவனங்கள், தொழில்சார் கட்டமைப்புகள் இங்கு உருவாக்கப்பட்டுள்ளன. கப்பல் கட்டும் துறைமுகங்கள், கனரக தொழிற்சாலைகள், மென்பொருள் தொழிற்சாலைகள், பெரிய நிறுவனங்கள் என வரிசையாக அமைந்து வருகின்றன. திருவள்ளுவர் நாடாளுமன்ற தொகுதியில் சென்ற முறை காங்கிரஸ் கட்சியின் சார்பில் இங்கு போட்டியிட்ட
திரு k.jayakumar அவர்கள்.
இவரை எதிர்த்து அதிமுகவின் சார்பில் போட்டியிட்ட திரு வேணுகோபாலை விட மூன்று லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். திரு k.jayakumar அவர்கள் ஏழு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி இரண்டு வாக்குகளை பெற்றிருந்தார். அதிமுகவின் சார்பில் போட்டியிட்ட திரு வேணுகோபால் அவர்கள் நான்கு லட்சத்தி பத்தாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஏழு வாக்குகளை பெற்றிருந்தார். திருவள்ளுவர் நாடாளுமன்ற தொகுதி திமுக கூட்டணியில் மீண்டும் காங்கிரஸ் கட்சிக்கே ஒதுக்கப்படும் என தெரிகிறது. அவ்வாறு காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டால் மீண்டும் அந்த இடத்தில் k.jayakumar அவர்களே வேட்பாளராக நிறுத்தப்படலாம் என்று கூறப்படுகிறது. இதேபோன்று அதிமுகவில் மீண்டும் திரு வேணுகோபால் அவர்களே வேட்பாளராக நிறுத்தப்படலாம் என்று கூறப்படுகிறது. மற்ற கட்சிகளின் சார்பில் இதுவரையிலும் உறுதியான வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படவில்லை.
திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி தேர்தலில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திரு ஜெயக்குமார் அவர்கள் போட்டியிட்ட போது அவர் கொடுத்த வாக்குறுதிகள்: நூறு கோடி மதிப்பில் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்துவேன் என்று கூறியிருந்தார். அதில் எண்பது சதவீத பணிகளை நிறைவேற்றியுள்ளதாக கூறுகிறார். திருவள்ளுவர் மாவட்டத்தில் மட்டும் பத்து தடுப்பணைகளை உருவாக்கியுள்ளதாகவும் கூறுகிறார். இதேபோன்று திருவள்ளுவர் மாவட்டத்தில் நிலப்பட்டா, தரிசு நில மேம்பாடு போன்றவற்றை சிறப்பாக செய்துள்ளதாகவும் கூறுகிறார். எண்பத்தைந்து சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டதாகவும் கூறுகிறார். தொகுதி முழுமைக்கும் உயர் மின் கோபுரங்கள் உருவாக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். திருவள்ளுவர் நாடாளுமன்ற தொகுதிக்கு பதினேழு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதில் இருநூத்தி அறுபத்தேழு பணிகளை முடித்துள்ளார். இதற்காக பதினைந்து கோடியே முப்பத்தி ஐந்து லட்சத்தி இருநூத்தி பத்து ரூபாய் செலவு செய்துள்ளதாக கூறியுள்ளார். ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் கீழ் கும்மிடிப்பூண்டி, திருவலங்காடு, திருவள்ளுவர், மீஞ்சூர் போன்ற ஒன்றியங்களில் ஐம்பது சதவீத பணிகளை நிறைவு செய்துள்ளதாக கூறுகிறார். இந்த தொகுதியில் பழவேற்காடு முகத்துவாரத்தை சீரமைக்க வேண்டும் என்று நெடுநாள் கோரிக்கையாக இருந்து வருகிறது. இது மட்டும் அன்று தொகுதி முழுமைக்கும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் மையங்களை உருவாக்கியுள்ளதாகவும் கூறுகிறார். நிலத்தடி நீர்மட்டம் உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் கூறுகிறார். இதேபோன்று பன்னெண்டு ஆண்டுகளாக மூடி கிடந்த மீஞ்சூர் நெடுஞ்சாலை பணி திட்டத்தை மீண்டும் துவங்கியுள்ளதாக கூறியுள்ளார். பழவேற்காடு முகத்துவாரம் தூர்வாரப்படாமல் உள்ளது. அதனை மிக விரைந்து முடிக்கும்படி ஆணை பிறப்பித்துள்ளதாகவும் கூறுகிறார். கும்மிடிப்பூண்டி ரயில் வழித்தடத்தில் மீஞ்சூர் மேம்பாலம் கட்டப்படும் என வாக்குறுதி அளித்திருந்தார். அது இதனால் வரையில் நிறைவேற்றப்படவில்லை. வேப்பம்பட்டு, செவ்வாய்ப்பேட்டை போன்ற இடங்களில் மேம்பால பணிகள் இதுவரையிலும் விரைந்து முடிக்கப்படவில்லை. பக்கிங்கான் கால்வாயினுடைய மறுசீரமைப்பு முடிக்கப்படவில்லை. திருவள்ளுவர் சுரங்க நடைபாதை திட்டம் உருவாக்கப்படும் என்று கூறி அவற்றையும் முடிக்கவில்லை என்று கூறுகிறார்கள். திருவள்ளுவர் நாடாளுமன்ற தொகுதியில் இருபது லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு வாக்காளர்கள் உள்ளார்கள். இதில் பெண் வாக்காளர்கள் பத்து லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து பேர், ஆண் வாக்காளர்கள் பத்து லட்சத்தி பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு பேர், மூன்றாம் பாலின வாக்காளர்கள் முன்னூற்றி எழுபத்தி அஞ்சு. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் பறையர்களே என்று கூறப்படுகிறது. இவர்களைத் தொடர்ந்து கணிசமாக வன்னியர்கள், முதலியார்கள், நாயுடுகள், இஸ்லாமியர்கள், யாதவர்கள் வசித்து வருகிறார்கள். திருவள்ளுவர் நாடாளுமன்ற தொகுதியில் எழுத்தறிவு பெற்றோரினுடைய விகிதம் எண்பத்தாறு சதவீதமாக உள்ளது. திருவள்ளுவர் நாடாளுமன்ற தொகுதியில் எழுபது சதவீதம் நகர்ப்புற வாக்காளர்களாகவே உள்ளார்கள். திருவள்ளுவர் நாடாளுமன்ற தொகுதி தமிழகத்திலேயே மிக வேகமாக வளர்ந்து வரும் தொகுதியாக உள்ளது. எதிர்வரும் காலங்களில் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு அதிகப்படியான வளர்ச்சி திட்டங்களை உருவாக்க வேண்டும் என்பது இவர்களினுடைய நெடுநாள் கோரிக்கையாக இருந்து வருகிறது. திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியை மீண்டும் திமுக கூட்டணியே கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. எண்பத்தைந்து சதவீத பணிகளை விரைந்து முடித்து விட்டதாக கூறுகிறார். இதேபோன்று இவர் எண்பத்தேழு சதவீதம் நாடாளுமன்றத்தில் வருகை பதிவு செய்துள்ளார். இருபத்தொன்பது பாராளுமன்ற பொது விவாதங்களில் கலந்து கொண்டு கேள்வியையும் எழுப்பியுள்ளார். இவரது நாடாளுமன்ற வருகையும் சிறப்பாகவே உள்ளது. மீண்டும் இவர் இந்த இடத்தில் நிறுத்தப்பட்டால் வெற்றி பெறுவாரா என்ற கேள்வி மக்கள் மனதில் எழுகிறது. இதேபோன்று
காங்கிரஸ் கட்சியின் சார்பில் அத்தொகுதியில் போட்டியிட திரு k.jayakumar அவர்களே மீண்டும் விருப்ப மனு தாக்கல் செய்துள்ளார். இதேபோன்று அதிமுக சார்பில் திரு வேணுகோபால் அவர்கள் நிறுத்தப்படலாம் என்று கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கூட்டணி கட்சியின் சார்பில் திரு வி பி துரைசாமி அவர்கள் நிறுத்தப்படலாம் என்று கூறப்படுகிறது. இவர்கள் நிறுத்தப்படும் பட்சத்தில் இவர்களினுடைய செயல்பாடுகளினுடைய அடிப்படையில்தான் மீண்டும் மக்கள் இவர்களுக்கு வாக்களிப்பார்கள்.
தமிழகத்தில் திமுக கூட்டணி வலுவாக உள்ளது. திமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்ட ஒரு கூட்டணியாகவும் உள்ளது. அதே சமயத்தில் தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிலவினாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணி, அதிமுகவின் தலைமையிலான கூட்டணி இன்றளவும் உறுதி செய்யப்படவில்லை. நாம் தமிழர் கட்சி தனித்தே களமாடி வருகிறது.
பாட்டாளி மக்கள் கட்சியும் தேமுதிகவும் இதுவரையிலும் தாங்கள் எந்த கூட்டணியில் உள்ளோம் என்பதை தெளிவுபடுத்தவில்லை. தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் இருந்து வருகிறார்கள். இவை அனைத்தும் திமுகவிற்கும் அக்கட்சியில் அங்கம் வகிக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் சாதகமாக உள்ளன. எனவேதான் தற்போதைய கருத்து கணிப்புகளினுடைய முடிவுகள் திமுக கூட்டணிக்கே சாதகமாக வந்துள்ளது. பிற்காலத்தில் அதிமுக தலைமையிலான கூட்டணி வலுவாக மாறும் பட்சத்தில் திமுக கூட்டணியினுடைய வாக்கு வங்கி சரியும் என்பதில் ஐயமில்லை.
தற்பொழுது நடைபெற்ற கருத்து கணிப்பினுடைய அடிப்படையில் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியை திமுக கூட்டணியே கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. நன்றி.